கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan aruliya appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் தூங்கும் முன்பாக இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து நாம் ஒரு பகுதி தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். வேறு வேறு தேசத்திலே வேறு வேறு சூழ்நிலையிலே இணைந்திருக்கிறீங்க. கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 24, 25 ஆகிய வசனங்கள். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். அப்படியே சிலருடைய நற்கிரியைகளும் வெளியரங்கமாயிருக்கும், அப்படி இராதவைகளும் மறைந்திருக்க மாட்டாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் நீதியுள்ள எஜமான். இந்த பூமியிலே நாம் கடைசி காலத்திலே வாழ்கிறோம். என்னுடைய வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் எப்படி வளர்ந்தேன், அதே நேரத்திலே பாவத்தில் எப்படி வாழ்ந்தேன், அக்கிரமம்னா என்ன, குற்றம்னா என்ன, மீறுதல்னா என்ன, துன்மார்க்கம்னா என்ன, துணிகரம்னா என்ன, அசுத்தம்னா என்ன, பொல்லாப்புனா என்ன, தீமைனா என்ன, தீட்டுனா என்ன, அருவருப்புனா என்ன, பொய்யான மாயனா என்ன, இப்படின்னு சொல்லி கடைசி காலத்திலே வேதத்திலே தியானிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஜீவ புஸ்தகத்தில் நம்ம பேர் எழுதப்பட்டா மட்டும்தான் நம்ம நித்திய ஜீவனுக்குள்ளே போக முடியும். என்னுடைய வாழ்க்கையிலே நான் முழு நேர ஊழியத்துக்கு வந்தது 2016. அதுக்கு முன்பாக ஒரு வியாபாரத்தில் இருக்கேன். வியாபாரத்தில் இருக்கும்போது நல்லா பொய் பேசுறது, எல்லாரை போல பாவத்தில் வாழ்ந்தேன், நல்ல இஷ்டம் போல பேசி வாழ்ந்தேன். கையில் பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கும்போது நான் ஒரு பாவி, நான் அக்கிரமத்தில் வாழ்ந்துட்டுருக்கேன், நான் மனம் திரும்பணும், தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள உள்ள பிள்ளையாக மாறணும், பரிசுத்தமாக வாழணும், நீதியை பின்பற்றணும், அநியாயம் செய்யக்கூடாது, அக்கிரமம் செய்யக்கூடாது, கர்த்தரை விட்டு தள்ளி போகிற அசுத்தமான காரியம் உலகத்துக்குள்ளே எத்தனையோ காரியங்கள் இருக்குது. என் வாழ்க்கையில் நான் கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எத்தனை காரியம் இருக்குது என்பதை நான் கையில் பைபிள் எடுத்து வாசிக்கும்போது ஆவியானவர் கற்றுத்தர ஆரம்பித்தார். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாக இருந்து நியாயத்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். இந்த பூமியிலே தண்டனை வந்து முடிஞ்சிடும்.
சிலருடைய பாவங்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம். ஒரு பாவி பாவத்திலே வாழும்போது மிகுந்த நன்மைகளை கெடுப்பான். என் வாழ்க்கையிலே நான் வியாபாரத்தில் இருக்கும்போது சரி, இன்னைக்கு வரையும் சரி, 24 மணி நேரம் நான் எப்படி வாழ்கிறேன் என்பது பரலோகம் பார்த்துட்ருக்கு. கிறிஸ்துக்குள் ஜெனிப்பிக்கப்பட்ட பின்பாக நற்கிரியை மட்டும்தான் செய்யணும், துர்க்கிரியை செய்யக்கூடாது. நன்மை மட்டும்தான் செய்யணும், தீமை செய்யக்கூடாது. ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம், ஞானஸ்தானம் எடுத்ததுக்கப்புறம், பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டதுக்கப்புறம், அபிஷேகங்களை பெற்றுக்கொண்டதுக்கப்புறம் தேவையில்லாத வார்த்தைகள் கூட நியாயத்தீர்ப்பு நாளில் கணக்கு வருது. நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் நியாயத்தீர்ப்பில் கொண்டு வருகிறார். நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் எல்லாம் நியாயத்தீர்ப்பில் வருது. கிருபையின் காலத்தில் எதுக்கு நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கையில் பைபிள் எடுத்து வாசித்து பார்க்கும்போது, அறியாமுள்ள காலங்களில் தேவன் காணாதோர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அதுக்கு தான் சொன்னேன், என் வாழ்க்கையில் சில எக்ஸாம்பிள் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். நான் கையில் பைபிள் எடுத்து வாசிக்கிறேன். எப்போ 2015 நான் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஆசையாக வியாபாரம் பார்ப்பேன். ஏன்னா அப்போந்தான் நிறைய பணம் பார்க்க முடியும். கையில் பைபிள் எடுத்து வாசிக்கும்போது பரிசுத்தமுள்ள ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கடையை அடைச்சிட்டு போய் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு 5 சர்ச்சு இல்லை 6 சர்ச்சுக்கு போவேன். எங்கெல்லாம் பக்கத்தில் சர்ச்சு ஓப்பனில் இருக்குது, சர்வீஸ் நடக்கும், எல்லா சர்ச்சிலையும் போய் உட்காந்து செய்தி கேட்பேன், என்னெல்லாம் சொல்லி தராங்க. இப்படி தான் என்னுடைய வாழ்க்கையில் 2015 2016 ஸ்டார்டிங்லாம் இருந்துச்சு. அதில் மத்தியான நேரத்தில் சாப்பாடு போடுவாங்க, அந்த சர்ச்சுக்கு போயிடுவேன். இதை ஏன் 2024 சொல்கிறேன் அப்படின்னா, என் வாழ்க்கையிலே நான் விக்கிரத்துக்கு அடிமையாக இருந்தேன். மாந்திரியத்துக்கு சொந்த காசுலேயே பணம் கொடுத்து எனக்கு நானே செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 13 லட்ச ரூபா கிட்ட ஒரு மனுஷன்ட்ட கொடுத்து ஏமாந்து போன ஒரு நபர். இதனால் ஒரு 50-55 லட்ச ரூபா நஷ்டம். இதுக்கு பின்னாடி கையில் பைபிள் எடுத்து வாசித்து பார்க்க ஆரம்பிச்சேன். நான் எப்படி அழிஞ்சு போகிறேன், நான் எப்படி நாசமாக போகிறேன், எப்படி வம்பா போகிறேன், எப்படி எல்லாராலும் புறக்கணிக்கப்படுறேன், எப்படி என்னுடைய வாழ்க்கையில் நிந்தை வருது, அவமானம் வருது, என் வாழ்க்கையில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கையில் பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாக இருந்து நியாயத்தீர்ப்புக்கு முந்தி கொள்ளும்.
நம்ம செய்கிற ஒவ்வொரு பாவம், நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியம் பரலோகத்தில் தேவன் பார்த்துட்டு இருப்பார். நைட் நேரத்தில் தூங்குறதுக்கு முன்பாக நம்ம முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறோமா? கர்த்தரை விட்டு தள்ளி போன காரியத்தை நம்ம மறுபடியும் அவருடைய சமூகத்தில் வந்து, அப்பா என்கிட்ட இந்த குறை இருக்குது, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோமா? கடைசி காலத்தில் எத்தனையோ காரியம் இருக்குது. 24 மணி நேரம் வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிறோமா? என் வாழ்க்கையிலலாம் எத்தனையோ காரியம் சொல்லலாம். அநேக காரியங்கள் ஆவியானவர் கற்றுக் கொடுத்தார். அது எல்லாவற்றுக்கும் நான் கீழ்ப்படிஞ்சிட்டேனா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பி பார்த்தா இன்னும் நான் யோசிக்கிறேன். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாக இருந்து நியாயத்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். இந்த பூமியிலே தண்டனை கொடுத்து முடிச்சிருவார். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாக இருந்து அப்படின்னா அதிகமாயிட்டே இருக்கும் பாவம். அந்த பாவத்துக்கெல்லாம் தண்டனை கொடுத்து முடிச்சிருவார். நியாயத்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். நியாயத்தீர்ப்பு வரையும் அங்கே வரைய போகாது. நான் வியாபாரத்தில் இருக்கும்போது ஐயரோல் வருவாங்க, பாஸ்டர்மார் வருவாங்க, ஆவிக்குரிய வருவாங்க, மூப்பர்கள் வருவாங்க, சில தாய்மார்கள் வருவாங்க, வயசான பாட்டிமார் வருவாங்க. இவங்க எல்லாரும் எனக்கு ஆலோசனை கொடுத்தாங்க. சொந்தக்காரங்க ஆலோசனை கொடுத்தாங்க, மனைவி ஆலோசனை கொடுத்தாங்க, குடும்பத்தில் எல்லாரும் ஆலோசனை கொடுத்தாங்க. எல்லாருடைய ஆலோசனையை நான் கேட்காமல் துணிகரமாக அலைந்தேன். தேவன் ஒவ்வொரு குடும்பத்தை அனுப்பிட்டே இருந்தார். மனம் திரும்புவானா, மனம் திரும்புவானா, மனம் திரும்புவான்னு சொல்லி அனுப்பிட்டே இருந்தார். எத்தனை வருஷம்? கிட்டத்தட்ட பல வருஷம். 2016 நடு ரோட்டுக்கு வந்து நின்னேன். காரணம் என்ன தெரியுமா? எல்லாருடைய ஆலோசனையை நான் புறக்கணித்தேன். நான் என்ன யோசித்தேனோ அதை மட்டும்தான் செஞ்சுட்டே இருந்தேன். துணிகரமாக வாழ்ந்துட்டே இருந்தேன், துன்மார்க்கமாக வாழ்ந்துட்டே இருந்தேன். தேவனுடைய நியாயத்தீர்ப்பு ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டுச்சு. நடு ரோட்டில் நின்னேன். இன்று நிறைய குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்ளணும். நைட் நேரத்தில் எனக்கு யாராவது ஜெபம் பண்ணுவாங்களா? இதெல்லாம் சரிதான்ப்பா. நான் கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறேன்னா, நான் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன்னா, நான் கையில் பைபிள் எடுத்து வாசிக்கிறேன்னா, நான் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறேன்னா, நான் தேவனை ஆவியோடு உண்மையோடு துதிக்கிறேன்னா, எல்லாமே பரலோகம் பார்த்துட்ருக்குற.
நைட் நேரத்தில் படுக்க போகும்போது கொஞ்ச நேரம் செய்தி கேட்குறீங்க, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். சில எச்சரிப்பான வசனத்தை எடுத்து தியானிக்கும் போது அந்த வசனத்து மூலியமாக உங்கள் கூட கர்த்தர் பேசுவார். உங்கள் கூட கர்த்தர் பேசுவார். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாக இருந்து இந்த பூமியிலே மனம் திரும்பி வாழத்தான் நமக்கு ஜீவனை தந்திருக்காரு. என் வாழ்க்கையிலே நான் பல சூழ்நிலை யோசித்து பார்ப்பேன், ஐயோ என் வாழ்க்கையில் எல்லாமே போயிட்டே, கர்த்தரை விட்டு தள்ளி போய் துன்மார்க்கனா வாழ்ந்துட்டேனே, எத்தனையோ காரியங்கள் நான் யோசித்து பார்த்தது உண்டு. இதெல்லாம் ஏன் தெரியுமா நைட் நேரத்தில் தூங்குறதுக்கு முன்பாக சொல்கிறேன். அதுக்கு தான் சொன்னேன் 2016 தான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு. அப்போ அதுக்கு முன்பாக என்னுடைய வாழ்க்கை கர்த்தர் தூக்கி எடுத்தாருப்பா. என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும் என்று எழுதப்பட்டிருக்கு. இந்த வசனம் கொஞ்சம் ஆழமான வசனம்தான். சிலருடைய வாழ்க்கையிலே பாவம் செய்கிறாங்க, தேவன் நியாயத்தீர்ப்பு கொடுக்காரு, கணக்கு முடிஞ்சிருது. சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். அதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், நான் நற்கருணை எடுக்கிறேன், நான் ஆவிக்குரிய சர்ச்சைக்கு போகிறேன், நான் கையில் பைபிள் எடுத்து வாசிக்கிறேன், நான் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறேன், நான் இரவு போலுமா நான் தேவனை தேடுறேன். ஆனால் நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி உள்ள அந்த சுபாவம், அந்த மாம்சக்கிரியை, அந்த ஜென்ம சுபாவம், பழைய கேரக்டர், இது ஏதாவது இன்னைக்கு தேதியில் தொடருதா? இதை நான் தான் செக் பண்ணி பார்க்கணும். இதை ஏன் கொஞ்சம் ஆழமாக சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். இப்போ அதில் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேனே. சில குடும்பத்திலே பிறந்ததுலேருந்தே பெருமையாக பேசுவாங்க, சில குடும்பத்தில் பொறாமையாக இருப்பாங்க, சில குடும்பத்தில் இச்சையில் விழுந்து போய் கிடப்பாங்க, சில குடும்பத்தில் பகையாகவே இருப்பாங்க, சில குடும்பத்தில் வெறித்தனமாக இருப்பாங்க. இப்படி நம்ம நிறைய காரியம் சொல்லலாம். நம்ம ஞானஸ்தானம் எடுத்த தேதியில் நம்ம சர்ச்சில் போய் ஆல்டரில் போய் நம்ம ஜெபம் பண்ணும்போது, என் வாழ்க்கையில் இந்த பாவம் இருக்குப்பா, இதை மன்னிச்சிருங்கப்பா, எனக்குள்ள ஒரு பெருமையான கேரக்டர் இருக்குது, அதை எடுத்து போட்டுருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்கள் கிருபையினால் என்னை நிரப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம ஜெபத்துக்கு உடனே நம்முடைய தேவன் பதில் தருகிறார், தம்முடைய கிருபையினால் நிரப்புகிறார். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஒரு 5 வருஷமோ ஒரு 7 வருஷமோ 10 வருஷமோ, 10 வருஷம் மட்டும் நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்றவாங்க. 10 வருஷம் கழித்து இன்னைக்கு தேதியில சில குடும்பத்தில் நம்ம உட்கார்ந்து பேசியாச்சுன்னா சொல்லுவாங்க, ஆமாம் பிரதர், நான் ஒரு 15 வருஷம் மட்டும் நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆனால் இன்னைக்கு தேதியில் 15 வருஷம் மட்டும் நான் சில பொருத்தனை பண்ணி நான் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணினேன், அதில் சில பாவம் மட்டும் என்கிட்ட என்னைய விட்டு இன்னும் போக மாட்டுக்கு, என்கிட்ட இன்னும் இருக்குது அப்படிம்பாங்க. இன்னும் சில காரியம் இருக்குது அப்படிம்பாங்க. ஒரு சிம்பிளாக எக்ஸாம்பிள் மாதிரி சொல்கிறேனே, சின்ன வயசுல இல்லை ஆரம்பத்திலே ஒரு நாடகம் பார்த்தோ ஒரு படம் பார்த்தோ பழகியிருப்பாங்க, ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க, நல்ல ஆவிக்குரிய கூட்டத்துக்கெல்லாம் போவாங்க, நல்ல எல்லாத்துலேயுமே கலந்து கொள்வாங்க, சர்ச்சில் எல்லா காரியத்துலையுமே உண்மையாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு தேதியில் அந்த வீட்டில் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தானே நம்ம கொஞ்சம் நாடகம் பார்த்துக்கிடுவோம், கொஞ்சம் படம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பழைய சுபாவங்கள், பழைய எண்ணங்கள் சில குடும்பத்திலே பின்தொடரும் என்று எழுதப்பட்டிருக்கு. சிலருடைய பாவங்கள் பின்தொடருது. ஆசீர்வாதத்துக்கு தடை என்ன? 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 பல காரியங்களை யோசித்து பார்த்ததில்லை. சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். நல்ல வீட்டில் குடும்பமாக பாட்டு படித்து ஜெபம் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு வாரம் வேணா செய்வாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா டைம் இல்லை அப்படிம்பாங்க. சில குடும்பத்தில் கையில் பைபிள் எடுத்து வாசிக்கவே மாட்டாங்க, ஜெபம் பண்ணவே மாட்டாங்க. என் வாழ்க்கையில் எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, என் வாழ்க்கையிலேயே எனக்கு இவ்வளோ போராட்டம். உடனே நம்ம மக்கள் இன்னொரு மக்கள் சொல்லுவாங்க, நான் நல்லா பைபிள் வாசிக்கிறேன் பிரதர், நான் நல்லா ஜெபம் பண்ணுறேன், என் வாழ்க்கையில் எனக்கு ஏன் போராட்டம் இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா அப்படியும் சில ஜனங்கள் இருக்கிறாங்கல்ல, 24 மணி நேரமும் பரலோகத்துக்கு போகிற வரையும் இந்த பூமியில் உபத்திரம், பாடுகள், பிரச்சனைகள், சோதனைகள் பல வழியில தான் நம்ம போயிட்டுருக்குறோம். என்னையும் சேர்த்து தான். நைட் நேரத்தில் இணைந்திருக்கிறீங்க, கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அப்படியே சிலருடைய நற்கிரியைகளும் வெளியரங்கமாக இருக்கும். பரலோகத்துல யார் பிரதர் போவா? விசுவாசம் நம்ம நீதிமான் தான். இயேசு கிறிஸ்து ராஜா நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம். அவர் எப்படி வாழ சொன்னார்? நன்மை செய்ய சொன்னார், நற்கிரியை செய்ய சொன்னார், அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய சொன்னார், கற்பனையை கைக்கொள்ள சொன்னார். நிறைய குடும்பத்திலே கையில் பைபிள் எடுத்து வாசிக்காமல் இருக்கிறாங்களே, வேதனையாக இருக்கே. நிறைய குடும்பத்திலே இஷ்டம் போல் வாழ்கிறாங்களே, வேதனையாக இருக்கே. ஏன் சிலருடைய பாவங்கள் பின்தொடர்ன்னு சொல்லி பார்க்கும்போது பைபிள் வசனம் இருதயத்தில் இருக்காது.
சில குடும்பத்தில் பைபிள் வசனம் இதயத்துக்குள்ளே இருக்கும், வேதம் தெளிவு எழுதப்பட்டிருக்கு, 30, 60, 100. அப்போ நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நம்ம தேவனுக்கு இடம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தேவனோட ராஜ்யம் கட்டப்படும். என் வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போய் வாழ்ந்ததுனாலே ஒவ்வொரு வசனம் வாசிக்கும்போது இந்த வசனத்தில் இவ்வளோ கருத்து இருக்கே, அப்போ நான் எப்படி வாழ்ந்தேன், நான் எப்படி வாழ்ந்தேன், நான் எப்படி வாழ்ந்தேன், இதை பல முறை நான் யோசித்து பார்ப்பேன். சிலருடைய பாவங்கள் பின்தொடரும், பின்தொடரக்கூடிய பாவம் அதான் சத்ரு. அதனால தான் ஆசீர்வாத தடை, அதனால தான் வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்காது, அதனால தான் வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்காது. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே என்ன பிரச்சனை வருது, பிள்ளைகளோட வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வருது, சின்ன வயசில் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அது இன்னைக்கு தேதியில் மறுபடியும் தொடருதா, அது மறுபடியும் தொடருதா, அது மறுபடியும் தொடருதா? ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேனே, ஒரு வாலிப பையனாக இருக்கும்போது கொஞ்ச நேரம் கேம் விளாண்டுருப்பான். அந்த பையன் பார்த்தா ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து திடப்படுத்தல் படித்து அதுக்கப்புறம் ஆவிக்குரிய சர்ச்சைக்கு போய் அபிஷேகம் பண்ணப்பட்டு தரிசனம் பார்க்க ஆரம்பித்து குடும்பமாக பிள்ளைகளோட சந்தோஷமாக இருப்பான். ஆனால் அந்த திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் கூட ஒரு 40 வயசாக கூட இருக்கலாம், ஒரு 35 வயசு இருக்கலாம். திருமணம் முடிந்ததுக்கப்புறம் கூட வீட்டில் சும்மா இருக்கும்போது அந்த வாலிப வயசில் கொஞ்சோண்டு அந்த கேம் விளாண்டுருப்பாங்கல்ல, அது இன்னைக்கு தேதியில் பார்த்தா மறுபடியும் வீட்டில் சும்மா இருக்கும்போது சின்ன பிள்ளைகள் மாதிரி உட்காந்து லைட்டாக கேம் விளாண்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் எப்போ உள்ள சுபாவம் அப்படின்னா, வாலிப வயசுலேயே ஒரு கேம் விளாண்டுருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறமும் அந்த களியாட்டு மறுபடியும் தொடரும். அதான் சிலருடைய பாவங்கள் பின் தொடரும். ஒரு குடும்பத்தில் ஒரு ஐயா சொன்னார், ஐயா என் மனைவிக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, இப்போ நான் வந்து மறுபடியும் எப்பமாவது போய் தண்ணி அடிச்சிருந்தேன், கோபம் வந்தோடனே தண்ணி அடிச்சிருந்தேன், நான் தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் தண்ணி அடிச்சிருந்தேன், என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னாங்க. சில ஆலோசனை கொடுத்ததுக்கப்புறம் அந்த வார்த்தை பிரகாரமாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிலருடைய பாவங்கள் பின் தொடரும். நிறைய குடும்பத்தில் இதுதான் பிரச்சனை. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா, என் வாழ்க்கையில் பாவம் தொடருதா? பாவம் தொடருது அப்படின்னா ஆசீர்வாத குறை இருக்கும்.
பாவம் தொடரும்போது சாபத்துக்குள்ளே இருப்பாங்க. பாவம் தொடரும்போது வறுமையில் இருப்பாங்க. பாவம் தொடரும்போது நிம்மதியான தூக்கம் இருக்காது. பாவம் தொடரும்போது சமாதானம் இருக்காது. பாவம் தொடரும்போது இயேசுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஐக்கியம் இருக்காது. பாவம் தொடரும்போது உலகத்துக்குள்ள ஏதோ ஒரு பாவ அடிமையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பாவம் தொடரும்போது அவனோட வாழ்க்கையில இதயத்துக்குள்ள எல்லாம் குழப்பமா இருக்கும். பாவம் தொடரும்போது அவங்க ஒரு தனிமையில இருப்பாங்க. பாவம் தொடரும்போது ஏதோ ஒரு காரியத்தில் மன அழுத்தத்தில் இருப்பாங்க. நான் சொன்னது நிறைய குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அப்படியே சிலருடைய நற்கிரியைகளும் வெளியரங்கமாக இருக்கும். நல்ல செயல் மட்டும் செய்வாங்க. அவங்க பார்த்தா சந்தோஷமா இருப்பாங்க. ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்வாங்க, தான தர்மம் பண்ணுவாங்க, நன்மை செய்வாங்க, நல்ல செயல் மட்டுமே செய்வாங்க. அப்படி இராதவைகளும் மறைந்திருக்க மாட்டாது. ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஜெபம் பண்ண போகிறோம், கேளுங்க. இந்த மாசத்தை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எந்த ஒரு காரியம் வேண்டாம்ப்பா அப்படி கேட்பீங்களா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எந்த ஒரு பாவம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. இரவும் பகலும் எங்களை பாதுகாக்கிறீங்க, நன்றிப்பா. உம்மை துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். இரவு நேரத்தில் இன்பமாக நித்திரைத்தாங்க. எங்கள் வீடு முழுவதும் இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிப்பட்டும். உருவின பட்டயத்தோட தேவ தூதர் உள்ளாய் வருகிற ராஜா ஒவ்வொரு குடும்பத்தையும் அவருடைய சிரசு மேல் ஆசீர்வாதத்தை வைங்க. அவருடைய கையின் கீழ் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய அப்பத்தையும் தண்ணீர் ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் சகல செழிப்பு கட்டளையிடுங்க. திருப்தியான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. சம்பூரணத்தை கட்டளையிடுங்க. கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியத்தை விலக்கி உங்கள் பிள்ளைகளின் நன்மையை பெற்றுக்கொள்ள ஆசீர்வதிங்க. இரவு நேரத்தில் டியூட்டியில் இருக்கிறாங்க, ட்ராவலிங்கில் இருக்கிறாங்க, எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும், பாதுகாத்துக்கொள்ளுங்க. ஹாஸ்பிட்டல் அவசர சிகிச்சையில் இருக்க குடும்பத்தை கர்த்தர் மீட்டெடுங்க, தீர்காயுசு தாங்க, பூரண சுகம் தாங்க. கற்பத்துணியா ஜெபிக்கிறோம், கர்த்தர் மனமிறங்கி ஆசீர்வதிங்க. மாசமாக இருக்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி போகிறாங்க, கர்த்தர் கூட இருங்க. திருமண தேவைக்கு ஜெபிக்கிறோம், எல்லா தடைகளும் நீக்கி ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்படட்டும். கடனில் இருக்க குடும்பத்தை கர்த்தர் மீட்டெடுங்க. Devan aruliya appam Ministry நம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. இணைந்திருக்கிற எல்லா குடும்பமும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். எங்களுடைய குறைகளை மன்னித்து கிருபையினால் நிரப்பி ஆசீர்வதிங்க. இரவு நேரத்தில் இன்பமாக நித்திரைத்தாங்க. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியங்களையும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.